எல்லாருக்கும் நமஸ்காரம் நம்மமான தரஞ்செடுப்பு கமிஷனட் பிரஸ் ரிலீஸ் அனுசரித்து நம்ம ஜில்லையில் தவிர ஸ்தாபனங்கள இலக்ஷன் டிசம்பர் பதினொன்னாம் தேதி ஆனால் நடக்க அது நோட்டிஃபிக்கன் நாலு பதினாலாம் தேதி நாளில் நம்ம இறக்கும் நாளத்தொட்டு இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் நோமினேஷன்ஸ் நம்ம ஸ்வீகரிக்கும் இருபத்தி ரெண்டாம் தேதி அதினாயுள்ள ஸ்கூட்டனி எல்லா ரிட்டேனிங் ஆஃபீஸர்மரும் அது ஸ்க்ரூட்டனி நடத்தும் இருபத்தி நாலாம் தேதி வித்ராவல் செய்ய வண்டிட்டுள்ள லாஸ்ட் டேட்டு இப்போ நிலவில் நம்ம செய்யணும் ஒருக்கங்கள் ஒன்றுபராம் நம்ம ரிட்டேனிங் ஓஃபீஸர் மால்லாருக்கும் பஞ்சாயத்து உள்ள ப்ளோக்கு தலத்திலும் ஜில்லா தலத்தில் உள்ள ஞானுண்டு எல்லாருக்கும் ட்ரெயினிங் கம்பீட்டாய்டு ஆகக்கட்ட ட்ரெயினிங் உண்டு நாளையான நம்ம ஃபைனல் இலக்டோ ரோல் நாளே தான் நம்ம பிரதிஷரிக்கம் நம்ம ஜில் இதுவரைக்கும் நோட்டிஃபை செய்யுட்டது ஆயிரத்தி மூன்னூற்றி எழுபது பூத்தளான ஈ நோட்டிஃபிக்கேஷன் வந்தசேஷம் நம்ம டிஸ்ட்ரி கமிட்டிகள் ரூபீகரிச்சிட்டு ஆன்டி டிஃபேஸ்மென்ட் கமிட்டி என் சிசி க்குள்ள கமிட்டி அதேபோல் விவாத நோடல் ஆஃபீஸர்மாரும் நம்மளை நியமிக்கிட்டு ஈய்ரு தலைமரண இலக்ஷன்ஸ் நடக்கிறது வோட்டிங் மெஷின் இலக்ட்ரோனிக் வோட்டிங் மெஷின் கூடிய அது ஒரு ஃபஸ்ட் லெவல் செக்கிங் பூர்த்திகரித்து நம்மளெல்லாம் ரெடியாகி வேர்ஹௌசில் வச்சிட்டு அது டிஸ்ட்ரிபியூஷன் செய்யணுள்ளையும் அது ரிசீவ் செய்யுள்ள தலத்தில் உள்ள சென்டர்ஸ் நம்ம ஐடென்டிஃபை செய்யும் நோட்டிஃபை செய்யுது இத்திரையும் காரியங்களான தத்தேச செய்மனான ச்தாமனங்களாய் பந்த அலக்ஷமாய் பந்தப்பட்டு பரையனுள்ள காரியங்களை